பெரம்பூர் தெற்கு கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு.மு.க.ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா 44வது வட்ட கழக சார்பில் வட்ட செயலாளர் திரு.ஆறுமுகம் BA அவர்கள் தலைமையில் இலவச கண்ணாடி வழங்குதல் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி பெரம்பூர் பழனி ஆண்டவர் கோவில் தெரு காமராஜர் மண்டபத்தில் நடந்தது. நலத்திட்ட உதவிகளை பெரம்பூர் தொகுதி சட்ட மன்ற உறுப்பினர் திரு அ.டி. சேகர் BCom, BL, MLA வழங்கி சிறப்புரை ஆற்றினார். விழாவில் திரு நா. சேகர் BSc, BL ex-MC முன்னாள் மாநில மாணவர் அணி துணை செயலாளர் கலந்து கொண்டார்.
பிரதீப் அவருடைய செலவிலே கண் கண்ணாடியை வழங்குகின்ற நிகழ்ச்சியை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். கண் பரிசோதனை நிகழ்ச்சியை துவக்கி வைத்தவரும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தான், அன்புக்குரிய அண்ணன் ஆர்.டி. சேகர் அவர்கள் தான். இப்போது கண்ணாடி வழங்க இருப்பதும் அன்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆர்.டி. சேகர் அவர்கள் தான். ஆகவே இன்னும் நம்முடைய பகுதி மக்களுக்கு தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு கூடுதலாக ஒரு ஹாட் பாக்ஸ் வழங்குகின்ற நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தம்பி பிரதீப் அவருடைய முயற்சியை நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். இந்த முயற்சி மட்டுமல்ல, தொடர்ந்து வட்டக்கழகத்தில் உறுதுணையாக இருந்து தேர்தல் நேரத்திலும் சரி, வட்டக்கழகத்திலே அனைத்து பணிகளிலும் தன்னுடைய முழு பங்கை செலுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவராக அருமை தம்பி பிரதீப் அவர்கள் விளங்கி வருகிறார். நான் என்னதான் வட்ட செயலாளராக பணியாற்றினாலும் தோளோடு தோள் நின்று பணியாற்றுவதற்கு நிர்வாகிகள் அவசியம் என்பதை உணர்த்துகின்ற வகையிலே ஒரு வகையில் நம்முடைய தலைவர் மணி அவர்களும் இன்னொரு வகையிலே பிரதீப் அவர்களும் சிறப்பாக இத்தகைய பணிகளில் ஈடுபட்டு.